ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TNUSRB model exam 57. இதில் இந்தியாவோட காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அப்படிங்கிற பாடத்தில் இருந்தால் வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். இந்த லெசன் 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதிகளில் வேகமாக நகரும் காற்றுக்கள் டேஷ் எனப்படும். வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதிகளில் வேகமாக நகரும் காற்று டேஷ் எனப்படும். ஆன்சர் பாருங்க, ஜெட் காற்றோட்டம் எனப்படும். கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு உதவும் காற்று எது? கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதியில் விளையிற மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு உதவும் காற்று எது? ஆன்சர் பாருங்க, மாஞ்சாரல் காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வடமேற்கு திசையில் இருந்து வீசும் தலக்காற்று டேஷ் எனப்படும். ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வடமேற்கு திசையில் இருந்து வீசும் தலக்காற்று நார்வெஸ்டர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? நார் வெஸ்டர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. அப்படி இல்லைன்னா கால் பைசாகி அப்படின்னு சொல்லுவாங்க இதை. அடுத்தது ஒரு பொறுத்து கொடுத்துருக்கோம். குளிர்காலம் அப்படிங்கிறது எந்த மாதத்தில் நமக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரிலேருந்து பிப்ரவரிக்கு வரைக்கும் இருக்கும். கோடை காலம் அப்படின்னா மார்ச்லேருந்து மே வரைக்கும் இருக்கும். தென்மேற்கு பருவக்காற்று ஜூன் டு செப்டம்பர் வரைக்கும் இருக்கும். வடகிழக்கு பருவக்காற்று அக்டோபர் டு டிசம்பர் வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? குளிர்காலம் அப்படின்னா ஜனவரி டு பிப்ரவரி, கோடைக்காலம் மார்ச் டு மே, தென்மேற்கு பருவக்காற்று ஜூன் டு செப்டம்பர், வடகிழக்கு பருவக்காற்று அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கும். இந்தியாவில் மிக அதிக அளவு மழை பெறும் பகுதி எது? இந்தியாவிலேயே மிக அதிக அளவு மழை பெறும் பகுதி அப்படின்னா மௌசிராம் சொல்லலாம், மௌசின்ராம் சொல்லலாம். மேகாலயாவில் இருக்குது. ஓகேங்களா? 1141 சென்டிமீட்டர் வந்து மழை பெய்யுது. கல்லார் அப்படிங்கிறது தமிழகத்தில் அதிக மழை பெய்கிற பகுதி. ஓகேங்களா? மாங்க்ரோவ் காடுகள் கீழ்கண்டவற்றுள் எது? மாங்க்ரோவ் காடுகள் கீழ்கண்டவற்றுள் எது? ஸோ இந்த காடுகளை மாங்க்ரோவ் காடுகள் அப்படின்னு அழைப்பாங்க. ஸோ அது என்ன அப்படின்னா ஓத அலை காடுகள். ஓகேங்களா? ஓத அலை காடுகளை தான் மாங்க்ரோவ் காடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தோட மாநில விலங்கு என்ன? தமிழகத்தோட மாநில விலங்கு அப்படின்னா நீலகிரி வரையாடு. ஓகேங்களா? இது நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். ஆந்திரா மற்றும் ஹரியானா பஞ்சாபிற்கு மாநில விலங்காக இருப்பது. ஆந்திரா, ஹரியானா, பஞ்சாபுக்கு மூணுக்கும் ஒரே மாநில விலங்கு தான். அது என்ன அப்படின்னா கலைமான். இந்திய வனவிலங்கு வாரியம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? இந்திய வனவிலங்கு வாரியம் அப்படிங்கிறது 1952 ஸ்டார்ட் பண்ணாங்க. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இந்திய அரசு எப்போது இயற்றியது? வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இந்திய அரசு எப்போ இயற்றிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1972, 1972. புலிகள் பாதுகாப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? புலிகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்டது 1973. 1973. பன்னா உயிர்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? பன்னா உயிர்கோள காப்பகம் எங்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. கஞ்சன்ஜங்கா உயிர்கோள காப்பகம் எங்கே அமைஞ்சிருக்கு? கஞ்சன்ஜங்கா உயிர்கோள காப்பகம் சிக்கிமில் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து உயிர்கோள காப்பகம் மொத்தம் 18 இருக்குது. 18 நான் வரிசையாக கொடுத்துருக்கேன். ஸோ ஒன் பை ஒன்னாக படிச்சுக்கோங்க, ஏன்னா இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் இருக்கும். ஓகேங்களா? பன்னா உயிர்கோள காப்பகம் மத்திய பிரதேசத்தில் இருக்குது. கஞ்சன்ஜங்கா உயிர்கோள காப்பகம் சிக்கிமில் இருக்குது. அச்சனக்மர் அமர்கண்டாக் அப்படிங்கிறது மத்திய பிரதேசம் சத்தீஸ்கரில் இருக்குது. அகத்தியமலை உயிர்கோள காப்பகம் கேரளா. ஸோ 11th புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடுன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷனை பொறுத்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்ஷனில் தமிழ்நாடு இருந்தால் தமிழ்நாடை சூஸ் பண்ணுங்கள், கேரளா இருந்தால் கேரளாவை சூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ரெண்டும் ஒன்றா கொடுக்க மாட்டாங்க. திப்ரு சைகோவா அப்படிங்கிற உயிர்கோள காப்பகம் அசாமில் இருக்குது. ஓகேங்களா? திப்ரு சைகோவா அப்படிங்கிற உயிர்கோள காப்பகம் அசாமில் இருக்குது. திகேங் திபக் அப்படிங்கிற உயிர்கோள காப்பகம் அருணாச்சல பிரதேசத்தில் இருக்குது. பெரிய நிக்கோபார் உயிர்கோள காப்பகம் வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இருக்குது. மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம் தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில் மொத்தம் 3 உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது. ஓகேங்களா? கட்ச் உயிர்கோள காப்பகம் அப்படிங்கிறது குஜராத்தில் அமைஞ்சிருக்கு. மானஸ் உயிர்கோள காப்பகம் அசாமில் அமைஞ்சிருக்கு. நந்தாதேவி உயிர்கோள காப்பகம் உத்தரகாண்டில் அமைஞ்சிருக்கு. நீலகிரி உயிர்கோள காப்பகம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்குது. நாக்ரேக் அப்படிங்கிறது மேகாலயா அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ திருப்பி ஒரு ஒன்ஸ் பார்த்துடலாமா? இல்லை வேண்டாம் போங்க, டைம் ஆகிடும். பச்மாரி உயிர்கோள காப்பகம் மத்திய பிரதேசத்தில் இருக்குது. சிம்லிபால் உயிர்கோள காப்பகம் ஒடிசாவில் இருக்குது. சுந்தரவன உயிர்கோள காப்பகம் மேற்கு வங்கத்தில் இருக்குது. குளிர் பாலைவனம் அந்த உயிர்கோள காப்பகம் வந்து இமாச்சல பிரதேசத்தில் இருக்குது. சேஷாலம் குன்றுகள் அப்படிங்கிறது ஆந்திர பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அந்த உயிர்கோள காப்பகம். ஸோ பூமியில் மிக வறண்ட பகுதி அப்படின்னா எதை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடகாமா பாலைவனத்தை சொல்லுவாங்க. சமச்சீர் காலநிலை என்பது பிரிட்டிஷ் காலநிலை என்றும் அழைக்கப்படுது. சமச்சீர் காலநிலை அப்படின்னா பிரிட்டிஷ் காலநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து அதிக குளிரும் இருக்காது, அதிக வெப்பமும் இருக்காது. ஓகேங்களா? காலநிலை என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் சுமார் 30 to 35 ஆண்டு சராசரி வானிலையை குறிக்கிறது தான் காலநிலை அப்படின்னு பேர். ஓகேங்களா? ஸோ இந்த காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அப்படிங்கிற பாடத்தில் இவ்வளோ தான் கொஷின்ஸ் TNUSRBக்கு பேசிக்ஸில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கலாம். சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்பீடாக போங்க அப்படின்னு சொல்கிறாங்க, சிலர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ யூடியூப்பில் ஸ்பீடாகவும் வச்சு கேட்கலாம், ஸ்லோவாக வச்சு கேட்கலாம். ஸோ ஸ்பீடாக கேட்குறவங்க 2xல வச்சு பாருங்கள், ஸ்லோவாக கேட்குறவங்க 0.5ல் வச்சு கேளுங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நார்மலில் பார்க்குறவங்க எப்போதும் போல பார்த்துக்கோங்க. வேறு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.